ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் sambar sadham வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இது பண்ணுங்க. சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பூண்டு பல் போடுங்க. பூண்டு பல் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா தக்காளி போடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட்டு எல்லாம் அறுத்து வச்சுருக்கேன். அந்த காய் எல்லாமே போடலாங்க. உங்களுக்கு என்ன தேவையான காய் வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் ரெண்டு போட்டிருக்கேங்க நான் காய்களோட. நல்லா வதக்கணுங்க. காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் sambar தூள் போட்டுக்கோங்க. sambar தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காய் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி விடுங்க. புளி தண்ணி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் காய் நல்லா வதங்கிட்டுங்க.
வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அரிசியும் பருப்பு நான் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியும் பருப்பும் அந்த காயில் எடுத்து போடணுங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை கொஞ்சம் தூவி கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் விடுங்க. விட்டு சாப்பாடு ஆயிடுச்சுங்க. sambar சாதம் ஆயிடுச்சுங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை 2 போட்டுக்கோங்க. 4 வரமிளகா போட்டு அந்த தாளிப்பை எடுத்து sambar சாதத்தில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, sambar சாதம் ரெடிங்க. வாங்க சாப்பிட்லாம்.